Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு காளான் கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க காளான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், காளானை வந்து கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து இதுக்கு ஒரு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், முந்திரி பருப்பு ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்துக்கிறேன், அதை போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக வந்து புதினா இலை எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு அதை எடுத்து போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அதையும் இதில் போட்டுடலாம். இதை போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது பாருங்கள், இதை பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து காளான் தாளிச்சிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுடலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு. வெங்காயம் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், வெங்காயம் போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா நான் அதுக்கப்புறம் போட்டுக்கிறேன். இது கொஞ்சோண்டு வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். 4 பச்சை மிளகாய், இது அந்தளவுக்கு காரம் இல்லை, 4 போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை அதில் போட்டுக்கலாம். இப்போ மிக்சியை கழுவி ஊற்றிடலாம்.
இந்த தக்காளி கொஞ்சம் பச்சையாக போட்டு அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் அது வந்துட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்தரலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக கலருக்கு. இது போட்டாலும் போடலாம், போடலைனாலும் போட தேவையில்ல. நல்லா இப்போ கலந்து விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை இதில் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. ஏற்கனவே அதில் கிரேவியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, காளான்லேயும் தண்ணி விட்டுரும். அதனால் இப்போ நம்ம மூடி வச்சுட்டா போதும். அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் தண்ணியெல்லாம் அதில் இதாகட்டும். இப்போ வந்து நம்ம இதை பாருங்கள் கிண்டி விடலாம். தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் நல்லா. அப்படியே மூடி இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும். அவ்வளோதான். இந்த பாருங்கள் சூப்பராக வந்துட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துட்டு காளான் கிரேவி ரெடி. சுட சுட சப்பாத்தியும் ரெடி. வச்சு சாப்பிட்லாம். இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? சூடாக இருக்குங்க, செம சூடு. அப்பா சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி மாதிரி இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.